ரசம் வைக்க போகிறேன். தக்காளி ரசம் சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் சாப்பிட்லாம், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள் என்னென்ன போடுறேன்னு. மிளகு, இது வந்து ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பிட்லாம், அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்லாம். ஜீரகம் ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, மல்லி தனியா ஒரு ஸ்பூன், அப்புறம் மிளகாய் ரெண்டு. உரப்பு வேணுங்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லாதவங்க இந்த மிளகா வச்சுக்கிட்டா போதும். இதை வச்சு அப்படியே உடைக்கணும். ஒன்று ரெண்டாக மிக்சியில் உடச்சிக்கலாம். அம்மி இருக்கிறவங்க அம்மியில் உடச்சிக்கலாம், இல்லை மிக்சியில் உடச்சிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் உடைக்கிறேன். அம்மி இருக்குது, அது இப்போ உடைக்க முடியாது. இந்த இதை போட்டு இதை பாருங்கள், புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். சாம்பார் கரைக்கிறதுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும் புளித்தண்ணி. அதுக்கு தகுந்த உப்பு, ரசத்துக்கு தகுந்த உப்பு, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இந்த உடச்சது இருக்குது பாருங்கள், இதை போட்டுடணும் அப்படியே. அவ்வளவும் போட்டுட்டேன். இது அஞ்சு பேருக்கு ஒரு கிண்ணத்துக்கு வைக்கலாம். அதில் வந்து பாருங்கள், தக்காளி தக்காளி மல்லித்தழை கொஞ்சம் போட்டிருக்கேன், மறுபடியும் கொஞ்சம் போடணும். தக்காளி போட்டுட்டேன், உப்பு போட்டு எல்லாம் போட்டாச்சு. பெருங்காய தண்ணி பெருங்காய தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். ம் அதான் பெருங்காய தண்ணி. துளியோண்டு வெல்லம் போட்டுக்கலாம், இல்லாட்டி சர்க்கரை துளி ஒரு டேஸ்ட்டுக்கு. இதோ இருக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஜீனி. துளியோண்டு சர்க்கரை போட்டுக்கலாம், அவ்வளோதான். அதை கொதிக்க வச்சு பருப்பு தண்ணி ஊற்றணும், கொதிக்க விட்டு ஊற்றணும். இதை கொதிக்க வைக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு பருப்பு தண்ணி ஊற்றணும் சொல்ல பண்ணுங்க. கொதிக்குது பாருங்கள், ரசம் கொதிக்குது, நல்லா கொதிச்சு போச்சு. கொதித்ததும் பருப்பு தண்ணி ஊற்றணும். அதுக்கு தேவையான பருப்பு தண்ணி ஒரு கொதி கொதித்ததும் இறக்கி வச்சிட வேண்டியது. இறக்கி தாளிப்பு போடணும், ஜீரகம் தாளிக்கணும். வேறு ஒன்றும் வேணாம். போட்டு பாருங்கள். பட் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க ரசம். குடிச்சும் குடிக்கலாம், சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.